அரிசியில் என்றைக்காவது ஐஸ் கட்டி போட்டு பார்த்துருக்கீங்களா? அது எதுக்குன்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி மாவு வந்து பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிசையிறதுக்கு சரியாக வரலன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ரொம்ப வந்து மாவை பிசையணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறமாகோ இல்லைன்னா நீங்கள் மாவு பிசையும் போது ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுனாலும் இந்த டிப்பை ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் தான் எடுத்திருக்கோம். இதில் கொஞ்சமாக வந்து நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் அதை வந்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சுருங்க. லைட்டாக சூடான உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சப்பாத்தி மாவை இதில் போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி போடுங்க. நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு காட்டுறனால உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த தண்ணிலாம் வந்து நல்லா அப்சர்வ் ஆகி உங்களுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு மாவு வந்து சரியாக பிசைய வரலன்னா கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாவு எடுத்ததுக்கப்புறம் நம்ம பிசையணுன்னு ரொம்ப நேரம் கையில் போட்டு பிசையணுன்ற அவசியமே இல்லை. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. தண்ணியாக இருந்துச்சுனாலும் இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கையில் வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் இங்கே ஐஸ் கட்டி தான் எடுத்திருக்கேன், ஐஸ் க்யூப்ஸு. இதை வந்து நம்ம சூப்பரான ஒரு விஷயத்துக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு காட்டன் டவல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஐஸ் க்யூப்பை வச்சுட்டு நல்லா ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கிச்சன் டைல்ஸ் நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலுமே அதில் எண்ணெய் பிசுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இந்த மாதிரி ஒரு வாட்டி க்ளீன் பண்ணி பாருங்கள், அந்த டைல்ஸில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கெல்லாம் உங்களுக்கு அழகாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். கையில் டச் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு அதில் இருக்கிற நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இந்த பக்கம் நம்ம க்ளீன் பண்ண இடத்துல வந்து நல்லா ரிமூவ் ஆகிருக்கும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா டச் பண்ணும்போது ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அதுவும் டைல்ஸில் இந்த கேப்லலாம் வந்து போய் அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு சைடு க்ளீன் பண்ணதுக்கும் க்ளீன் பண்ணாத இடத்துலையும் நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த சைடு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த சைடு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு டல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நான் இங்கே தோசைக்கல் தான் எடுத்திருக்கேன். நம்ம தோசைக்கல்லில் வந்து சப்பாத்தி வந்து சுட்டதுக்கப்புறம் தோசை ஊற்றுனோன்னா அது வந்து வராது, ஒரு மாதிரி அங்கங்கே கட்டியாக திக்காக கட்டியாக இருக்கிற மாதிரி வரும். மெலிசாக வந்து உங்களுக்கு வரவே வராது. அந்த டைமில் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பை நான் ஆல்ரெடி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பட் நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்காக திருப்பி இந்த டிப்பை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த தோசைக்கல்லில் வந்து நீங்கள் ரெண்டு ஐஸ் க்யூப்பை போட்டுட்டு அதை நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துட்டு கல் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் லைட்டாக தோசைக்கல்லில் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தோசையை வந்து நீங்கள் ஊற்றி பாருங்கள். உங்களுக்கு கல்லில் வந்து தோசை வந்து ஒட்டாமல் சூப்பராக உங்களுக்கு மொறு மொறுன்னு வரும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற தோசைக்கல்லையும் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் சப்பாத்தி போடுற டைம்லலாம் கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம அரிசி வந்து பார்த்திங்கன்னா வடித்து சாப்பிட்றது தான் நல்லது. நம்ம இந்த மாதிரி கலர்ற சாதம்லாம் செய்கிறோன்னா இந்த மாதிரி குக்கரில் வைப்போம். அப்போ வந்து அரிசி வந்து உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா வர வரையாக வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஐஸ் கட்டி மட்டும் இந்த சாதத்தில் போட்டு ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரிசி வந்து நல்லா வர வரையாக ஒட்டாமல் வரும். ஸோ இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் அரிசி வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒட்டாமல். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு ஒரு கிண்ணம் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து கரம் மசாலா எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கரம் மசாலா கூட நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற பவுடர், எந்த டால்கம் பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எறும்பு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த டைல்ஸ் ஓரத்தில் கார்னரில் எங்கெல்லாம் உங்களுக்கு எறும்பு தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி போட்டு விடுங்க, நல்லா கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் சுகர் கண்டெய்னர் வச்சுருக்கீங்கன்னா அந்த கண்டெய்னரை சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி போட்டு விடலாம். நம்ம எறும்பு சாக் பீஸ்லாம் யூஸ் பண்ணுறோன்னா அதில் கெமிக்கல்ஸ் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கெமிக்கல்ஸும் கிடையாது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளை மட்டுமே வச்சு நம்ம இதை யூஸ் பண்ணியிருக்கனால நீங்கள் சேஃபாக வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்க்கு ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாட்டிலில் வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து கம்ஃபோர்ட் வந்து சேர்த்துக்கோங்க.
ரொம்ப சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த பாட்டிலுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய பாட்டில் எடுத்திருக்கீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து சேர்த்துக்கோங்க. இதோட கேப்பில் வந்து குட்டி குட்டி ஹோல்ஸ் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் சிங்க்கில் வந்து ஏதாவது பேட் ஸ்மெல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் க்ளீன் பண்ணும்போது. அந்த டைமில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடும்போது உங்களுக்கு அந்த கிச்சனில் வந்து ஒரு பேட் ஸ்மெல் இருக்காது. அந்த சிங்க்லேயும் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். இதை நீங்கள் கிச்சனுக்கு மட்டும் இல்லாமல் பாத்ரூம்லேயும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு டைமும் யூஸ் பண்ணிட்டு வரும்போது இந்த ஸ்ப்ரேவை வந்து நீங்கள் பண்ணிட்டு வரலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா இந்த மாதிரி கிரேட்டர் கேரட் பீட்ரூட் திருவுறதுக்கு, அது வந்து பார்த்திங்கன்னா நடுவில் நடுவில் அங்கங்கே போய் மாட்டிக்கும். நம்ம என்ன தான் க்ளீனாக வாஷ் பண்ணாலும் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அது குட்டி குட்டி பீஸ் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு வந்து கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி ஹீட் காட்டுங்க. இந்த மாதிரி காட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்கும் இல்லையா, அதை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அது ஓரங்களில் ஏதாவது போய் மாட்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட அந்த கிரேட்டர் வந்து ஷார்ப்னஸ் கம்மியாக இருக்குன்னா இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நீங்கள் தேய்ச்சி விடும்போது உங்களுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பால் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பால் காசும்போது ஒரு ட்ராப்லேருந்து ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை பால் காசிட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.